அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் தசாபுக்தி சூட்சமங்கள் பரிகாரங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக ஒருத்தங்களுக்கு குரு ஜாதகத்தில் வலிமையாக இருந்து குரு திசையோ குரு புத்தியோ நடந்தால் உங்களுக்கான ஒரு லைவ் குருவை சூஸ் பண்ணுங்கள். ஸோ இவர் தான் என்னுடைய குருநாதர்னு சொல்லி அவர்கிட்ட போய் அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்குறது, அவர்கிட்ட போய் அடிக்கடி கைடன்ஸ் எடுத்துக்கிறது, அவருக்கு தேவையான விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணணும். இப்படி பண்ணும்போது நமக்கு லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் தாந்திரிக ரீதியாக எப்படி பரிகாரம் பண்ணுறது அப்படிங்கிற கான்செப்டை வந்து உங்களுக்கு நான் கிளாஸில் தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து ஒரு 15 டேஸ் வகுப்பாக நடைபெற போகுது. ஸோ இந்த வகுப்பில் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களாம் முன்பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து இலவசமாக அவங்களுக்கு தசாபுத்தி பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகையும் உண்டு. இந்த அதிக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.